ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வயசு குழந்தைங்க முதல்ல வந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா முடி வந்து காடு மாதிரி அடர்த்தியாக வளர வைக்கிறதுக்கும், முடி கொட்டாமல் தடுக்க வைக்கிறதுக்கும், முடி வந்து நல்லா லென்த்தாக சில்கியாக சைனியாக கொண்டு வரதுக்கும் இந்த ஒரே ஒரு பேக் போதுங்க. நீங்கள் மாதத்தில் வந்து மூணே மூணு டைம் போட்டிங்கன்னா போதும், அப்படியே ஒரு ரிசல்ட்டு உங்களை கண் கூட பார்க்கலாம். அதுக்கு வந்து பிஞ்சு கத்தாழை எடுத்துருக்கிறேன், நல்லா பிஞ்சாக இருக்கணும். ஸோ அந்த கத்தாழையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லோ கலர் போகிற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கிறேன். அரிசி நல்லா ஊற வச்சு அந்த கழுவி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணி தான் நான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த கத்தாழையோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்தாழையோட ஆட் பண்ணும்போது நம்ம இருக்கிற சத்துக்கள் இன்னும் அதிகமாகும். நம்ம சில்கியாக சைனியாக கொண்டுறதுக்கு, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, முடி நல்லா காடு மாதிரி வளர்கிறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். தென் அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா flaxseed, அதாவது ஆளி விதை. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குது, நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குது, ஏன் ஆன்லைன் ஷாப்பில் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இதை வந்து குறிப்பிட்ட டேட்டுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. Flaxseed வந்து 3லேருந்து 4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். நம்மளோட ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஜெல்லு தான் தயாரிக்க போகிறோம். இதிலிருந்து இந்த கற்றாழையும் ஃப்ளாக்ஸீடும் சேர்ந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும், அவ்வளோ ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதில் ரைஸ் வாட்டர் வேறு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இன்னொரு சூப்பர் இன்க்ரீடியன்ட் வந்து பீட்ரூட் எடுத்திருக்கிறேன். இது வந்து நம்மளோட கிரே ஹேரை வந்து தடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து நம்ம கற்றாழையும் ஃப்ளாக்ஸீடையும் நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கலாம், பாயில் பண்ணிக்கலாம் ஜெல்லு தயாரிக்கிறதுக்காக. இடையில இடையில அதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து பீட்ரூட்டை வந்து நல்லா நைஸாக அரைச்சி அதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு கூட நம்ம ரைஸ் வாட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஒரு 2 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் வந்து ரைஸ் வாட்டர் யூஸ் பண்ணி நல்லா அரைச்சி திக்காக ஃபில்டர் பண்ணிக்கலாம் பீட்ரூட் ஜூஸை. இப்போ வந்து இந்த ஆலோவேரா வந்து நல்லா வெந்து ஒரு நல்ல ஒரு ஜெல்லாக கிடச்சிருச்சு. அது வந்து ஒரு லைட்டான ஒரு ஜெல் இருந்தால் போதும், நம்ம கம்பி இப்போ தான் காமிச்சிருப்பேன். ஸோ அதுக்கப்புறமா அடுப்புலேருந்து இறக்கி கீழே வச்சுட்டு தான் நான் பீட்ரூட் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணுறதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே ஆறிடுச்சு, நல்லா ஃபில்ட்ரு பண்ணவே முடியல, ரொம்ப கெட்டியாயிருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அகெயின் நான் வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்க போகிறேன். நல்லா ஜெல்லாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். லைட்டாக அந்த ஓரம் மட்டும் நல்லா கொதிக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த ஃபேஸுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து சூப்பரான நம்மளுக்கு ஒரு க்ரீம் கிடச்சிருச்சு, ஜெல் கிடச்சிருச்சு. இதை வந்து நம்மளோட ஹேருக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும். அந்த வெது வெதுன்னு இருக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். என்னோடய குழந்தைக்கு வந்து 1.5 வயசு ஆகுது. என் குழந்தைக்கும் அப்ளை பண்ணிட்டேன். ஃபேஸு உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டேன். ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம குழந்தையா இருந்தால் குளிக்க வச்சுக்கலாம். இப்போ என்னோட தலைக்கு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். எண்ணெய் வச்சு தலையில் யூஸ் பண்ணிக்கணும். நைட்டு வச்சுருந்தாலும் சரி, இல்லை அப்ளை பண்ணுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எண்ணெய் வச்சு யூஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல.
ஃபஸ்ட்டு நம்ம ரூட்லலாம் வச்சு நல்லா சுரண்டி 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 விடணும். சுரண்டி விட்டதுக்கப்புறமா வந்து நம்ம தலை முடி ஃபுல்லாக கீழே லென்த்து ஃபுல்லாக வந்து இது பண்ணி நம்ம நல்லா அப்ளை பண்ணி இழுத்து விட்டு நம்ம லைட்டாக வந்து லூஸான கொண்டையாக போட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபேஸுக்கு ஒரு மசாஜ் பண்ண போகிறேன். இதை வந்து நீங்கள் நைட் க்ரீமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணும்போது ஓ my God, அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா வந்து ஃபேஸ்லாம் நல்லா லிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். தொங்கி போயிருக்கும் இல்லையா, அந்த இதுக்கெலாம் வந்து நீங்கள் ஆயில் வச்சு மசாஜ் பண்ணுறத விட இந்த ஜெல்லை வச்சு நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா ஸ்கின் கலரை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் டேர்ன் ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கவும் நல்ல ஒரு பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ என்னோட கையில் ரெண்டு வித்தியாசம் பார்க்கலாம். இப்போ என்னோட ஹேரை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஓ my God, அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட். நீங்களே நான் சொல்கிறத விட நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you.